வணக்கம் மக்களே, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டியில் த்ரீ பிஹெச்கே நவீன வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. வீரபாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப் ஐநூறு மீட்டர் மட்டுமே. Immaculate International and Matriculation School இருநூறு மீட்டர் அருகில் உள்ளது. இந்த வீடு நாலேகால் சென்ட் தெற்கு பார்த்த வீடு இடம். கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு அமைந்துள்ளது. நாலாயிரம் square feet built up area. Car parking இருபதுக்கு பதினாறில் அமைத்துள்ளார்கள். ஹால் இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு அடி. Fully furnished house. வீட்டிற்குள்ளேயே படிக்கட்டு அமைந்துள்ளது. டைனிங் ஹால் அருகில் மாடல் கிச்சன் பத்துக்கு பத்து அடியில் மிக பிரம்மாண்டமாக அமைத்துள்ளார்கள். அட்வான்ஸ்டு வாஷிங் சிங்க் நாகரீகமாக உள்ளது. அழகான பூஜை ரூம், மூன்று மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், அனைத்திலும் ஜாக்குவார் சானிட்டரி வேர் அமைத்துள்ளார்கள். அழகான ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக உள்ளது.
ಬೆರಲುಗರಿಂಗು ಕೈಗ ವಳೆಯಲ ಇಕ್ಕಿನೆ, ನೆತ್ತಿಗ ಬೊಟ್ಟು ನಿನಗ ನಾನು ತನ್ನನೆ, ನಿನ್ನ ಅழಗುನ ಸಿಂಗರಗ ಆಸ್ಕಾರು ಅವಾರ್ಡು ನಿನಗತನೆ, ನಿನ್ನ ಅழಗುನ ಸಿಂಗರ ಗುಂಡು ಸಟ್ಟಿಯ ಅಡಂಗಿರನೆ, ನೀ ತಿರಗಿ ಹೋಪಾದಾರಿ ಎನ್ನವ ಈಗ ತರನೆ.
இங்கு ஒரு சென்டின் விலை ஒன்பது லட்சம் உள்ளது. இந்த ஆடம்பரமான அழகு வீடு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் மட்டுமே சொல்கின்றார்கள். இந்த ஆடம்பரமான அழகு வீட்டை வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.
ಜಿಲು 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 ಎಂಬ ಜಿಮಿಕಿ ಇಕ್ಕಿ, ಕಲರು ಕಲರುನ ಬೊಟ್ಟು ಹಾಕಿ, ಕಲಕಿರೆ ಕಲಕಿರೆ ಕನ್ನೆ ಹೆಣ್ಣೆ.